எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படின்னு. அப்படி எல்லா எல்லா ஊர்லேயும் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே தான். இந்து அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்காரன் இப்போ தமிழ்நாடு முழுக்க என்ன பண்ணுறான், அவனுடைய நிலத்தை அளக்கிறான். அவன் நிலத்தை அளக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் ப அளக்கும் போது பக்கத்தில் ஒரு பத்து வீடியோ சேர்த்து அளந்துட்டு போயிடுவான், இல்லை ஒரு ஐம்பது வீடியோ சேர்த்து அளந்துட்டு போயிடுவான். நோட்டீஸ் கொடுக்கலாம், அவன் வந்து இது இடம் காலி பண்ணிட்டு அவன் பார்க்குறான், அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, என்ன மச்சான் நூறு நோட்டீஸ் தான் கொடுக்குற, நூறு கொடுத்தாலும் இங்கே வந்து கூட்டமே வராத, கஸ்டமர் இங்கே வரணும், ஐநூறு நோட்டீஸ் கொடு. என்னது இந்த மாதிரி வந்து ஹெச்ஆர்என்சி நோட்டீஸ் கொடுத்தா என்ன, ஆக்கிரமிப்பு சட்டம் எழுபத்தி ஏழின் படி உன்னை நான் காலி செய்ய போகிறேன் அப்படின்னா அவன் திக்கு திக்குன்னு ஆகிடும். ஐயா என்னை மட்டும் ரிலீஸ் பண்ணிடுங்க ஐயா, வந்து நிற்போம்ல என்ஓசி வாங்குறதுக்கு. அப்போது இருக்கிறவனுக்கு, அதாவது உண்மையாக இருக்கிறவங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பதில் நான் நான் தப்பு சொல்ல ஹெச்ஆர்என்சிக்காரங்களை வழிபறி கொள்ளையனுங்க. ஹெச்ஆர்என்சிக்காரனுங்க அவனுங்க தெளிவாக தெளிவாக வேண்டுமென்று இல்லாதவர்களுக்கும் கொடுத்தோம்னா அவன் வந்து வாசலில் வந்து அப்பாவே வந்து நிற்பான்ல, அந்த நேரம் அவனுக்கு செலவுக்கு ஓடுது. என்னது அவனுக்கு செலவு ஓடுது, அவன் இல்லாட்டி சின்ன வீட்டுக்கு ஏதாவது நெக்லஸ் வாங்குறதுக்கு ஓடுது, ஏதோ ஒன்று ஓடுது. ஒரு என்ஓசியை கொடுத்து தொலைக்கிறான், போகுது. ஆக அவன் அவன் என்ஓசியை விற்கிறான். என்னது என்ஓசியை விற்கிறான். என்ன பிரச்சனைனா இவங்களுக்கு எல்லாருக்கும் பென்ஷனை கட் பண்ணிட்டாங்க. யாருக்கு? பதிவுத்துறையில் வேலை பார்க்குறவனுக்கு, ஹெச்ஆர்என்சியில் வேலை பார்க்குறவனுக்கு, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் மத்திய அரசு பென்ஷன் கிடையாதுன்றுச்சு. இப்போ ஒரு பென்ஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவன் எதுக்குடா புள்ள கூட்டு கூட வாழணும், கடைசி வரைக்கும் ஒரு பென்ஷன் வரும் சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு அவன் ஒரு மனநிலைக்கு வந்துடுவான். ஒழுங்காக பேரை கெடுக்காம, கெட்ட பேர் இல்லாமல் இருக்கிறத வச்சுக்கிட்டு ஒரு பஜனை மடம் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இப்படியே வா வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படின்னு வாழ்ந்தவன் கொஞ்ச நாள் அரசு அதிகாரியாக இருந்தான். இப்போ அவன் எவனுமே இப்போ அங்கே இல்லை. யார்? இந்த பென்ஷன் கேஸ் எல்லாம் வெளியே போயிடுச்சு. இப்போ வந்தவனால எப்போ வந்துட்டோம், அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ள லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு, நானும் என் பேரன் என் புள்ள குடும்பமாக இப்போ செட்டில் ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்காக அரசு வேலை செய்கிறான். உங்களுக்கு புரியுதுங்களா? இன்செக்யூரில் வேலை செய்கிறான். இன்செக்யூரே ஒரு மனநோய் தெரியுமா? நமக்கு வாழ்க்கைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒருத்தன் உள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தானா அந்த லூசு தப்பு தப்பாக தான் முடிவு எடுப்பான். எந்த லூசு? அது ஒரு இன்செக்யூர் பயம். நம்ம வா நம்ம இப்போ கடைசியில் எப்படி வாழ போகிறோமே தெரியலையே, நமக்கே சோறு இருக்கான்னு தெரியாது, வீட்டில் வேற ஒழுங்காகவே இல்லை, இந்த கவர்மெண்ட் வேலையை வச்சு ஊருக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டேன், நான் பாடாப்பட்டுன்னு இருக்கேன். அவனுக்குள்ளேயே அவனுக்குள்ளே அவன் ஓடிக்கிட்டு இருக்கோம், அவன் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவனே இன்செக்யூரில் இருக்கான். என்னது? அவனே வாழ்க்கையை பயந்துட்டு இருக்கான்.
உங்கள் பிரச்சனையை அவங்ககிட்ட கொடுக்குறீங்க. யாரு? ஏற்கனவே பயந்தவன்கிட்ட கொடுக்குறீங்க. சார், ஒரு பிரச்சனையை தீர்க்கிறவன் அரசன் சார். என்னது? எல்லாமே வாழ்ந்து நாடு ஆள்ற அளவுக்கு செல்வ வசியமான சாப்பிட்டு ருசிச்சு இருக்கிறவனால மட்டும்தான் துறக்க முடியும். என்னது? மக்களுக்கு கொடுக்க முடியும். நீ ஏற்கனவே பிச்சைக்காரனா இருக்கிறவன் மக்களுக்கு வேலை செய்ய முடியாது. மக்களுக்கு வேலை செய்யறேன்னு சொல்றவன் அரசனா இருந்திருக்கும். புத்தருக்கு மூணு காலம், கோடை காலம், குளிர்காலம், எல்லா காலத்துக்கும் மூணு பங்களா இருந்துச்சு. அந்தந்த காலத்துக்கு தனித்தனியாக பங்களா இருந்துச்சு. அரசன் போல இருந்தார் மகாவீரர். அரசன், டேய் எனக்கு எது வேணான்னு விட்டு வர முடியும். இப்போ எவெல்லாம் நான் பொது வாழ்க்கைக்கு வரேன் எதை வேணாலும் விட்டு வரானா அவன் பொது அவன் அரசன் கிடையாது. அவன் ஏற்கனவே ஏற்கனவே எதுவும் இல்லாதவன் தான். என்னது? அவன் ஏற்கனவே எதுவும் இல்லாதவன் பொது வாழ்க்கைக்கு வந்து என்ன பண்ணுவான்? ப அதாவது பரிணாம வளர்ச்சி இருக்கு இல்லையா, இயங்கியல் கோட்பாடு. இருப்பது இல்லாததை நோக்கி போகும், இல்லாதது இருப்பதை நோக்கி போகும். இவன் இல்லாத இடத்துல இருந்து வந்துட்டு இவன் நான் தியாகியா வாழ்றேன்னு சொன்னாலே நம்பாதீங்க. இயங்கியல் கோட்பாடுக்கு எதிராக இருக்குது. என்னது? இயங்கியல் கோட்பாடுக்கு எதிராக இருக்குது. நான் டீ ஆத்திக்கிட்டு இருந்தேன், நான் சாதாரண ஆளு அப்படின்னு நீ இயங்கியல் கோட்பாடுக்கு இல்லாத ஆளு, சாமானிய பிரதமர் ஆயிட்ட நீ சொன்னீங்கன்னா நம்பாதீங்க. அது இயங்கியல் கோட்பாடுக்கு எதிராக இருக்குது. ஐம்பது லட்சத்துக்கு சட்டை போட சொல்லும், அரசனா வாழ சொல்லும். என்ன வாழ சொல்லும்? அடிமையா இருந்தவன் அரசனா வாழ்ந்துருவான். வா, வேற வழி இல்லைண்ணே. ரைட்டுலன்னு சொல்றது அது இயங்கியல் கோட்பாடு பரிணாம விதிக்கே எதிராக இருக்கு. இல்லை, அப்படியெல்லாம் யாரும் போக முடியாது. அந்த ம மன ஓட்டமும் அந்த நீ மன ஓட்டமும் ஒரு நீரோட்டம் போல தான். அது ஆல்ரெடி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓட்டத்தில் தான் அது போகுது. ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே அந்த மன ஓட்டம் இந்த ஊழியர்களுக்கெல்லாம் இல்லை. அவன் இன்செக்யூர்ல தான் இருக்கிறான். அப்போ ஊழல் பெருத்துடும். அவன் அவனுக்காக அவன் வாழ்றான். அதுக்கு உங்களை பலி கொடுக்க ரெடியா இருக்கான், உங்களை கசாப்பு போட ரெடியா இருக்கான், உங்களை சாப்பிட ரெடியா இருக்கான். ரைட்டுங்களா? இப்போ இவங்க கிட்ட இருந்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்களுடைய அன்பினால் வசப்பட்டு நீங்க காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களையும் நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க லீடர்ஷிப் எடுத்தா நீங்க உங்க சுத்தி இருக்கிறவங்கள இந்த மிருகங்கிட்ட இருந்தெல்லாம் காப்பாற்றணும். காட்டுக்கு போகும்போது எவ்வளவு மிருகம் இருக்கு, பாம்பு இருக்கு, காப்பாற்றணும் இல்லையா? அப்பதானே இப்ப காட்டை தாண்டி பயணம் போவீங்க. அது போல இந்த நாட்டுல வாழ்றதுக்கு, இந்த நாட்டுல இருக்கிறதுக்கு, இந்த நாட்டில் இருக்கின்ற பொது சொத்து, நாட்டை அனுபவிப்பதற்கு, இந்த நாட்டோட வளங்களை அனுபவிப்பதற்கு, இந்த நாட்டுல வளம், நீ ஒரு குடிமகன், உனக்கு இந்த நாட்டுல உரிமை இருக்குது, இதை வந்து அனுபவிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. ரைட்டா? அனுபவிப்பதற்கு தடை இல்லாமல் அனுபவிப்பதற்கு நீ செய்யணும்னா இதுக்கு யார் தடையா இருக்காங்கன்னா, நான் சொன்ன இந்த ஆளுமை கோளாறு உள்ள இன்செக்யூரா இருக்கிற, சீக்கிரமா செட்டில் ஆயிடணும், எப்போ வேலை இருக்குமோ இல்லையோன்னு தெரியல, அதுக்குள்ள இந்த அரசு வேலையிலலாம் செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பய உணர்ச்சியோடு இருக்கிற பய உணர்ச்சியோடு இருக்கிற ஒரு சாதாரண அரசு ஊழியனுக்கு, ரைட்டுங்களா சொல்ல வருது. அதுக்கப்புறம் ஏச்சி பொழைக்கணுன்ற ஒபீடியன்ஸ் உருவாக்கணுன்ற சைக்கோங்கள், இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு நீங்கள் உங்களை உலகத்தையே காப்பாற்ற முடியாது. நீங்கள் உங்களுடைய லவ் சர்க்கிளை காப்பாற்றலாம், உங்களுடைய அன்பு வட்டத்தை காப்பாற்றலாம், ரைட்டுங்களா? இப்படி ஒவ்வொரு இப்படி அன்பு வட்டத்தை காப்பாற்றுகின்ற ஒவ்வொருத்தரும் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பாகும் பொழுது ஒரு பெரிய சமுதாயத்தை காப்பாற்றலாம். இப்போ அந்த வேலையை தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்படி காப்பாற்றுவதற்கு உதவிகரமாக நம்ம நாட்டிலேயே மக்களுக்கான ஒரு சட்டம், உங்கள் கையில் இருக்கிற ஒரு ஆயுதம். என்னது அது? ஆயுதம். அது ஒரு விப்பன், அது ஒரு ஆயுதம், அது ஒரு ஆம், அது ஒரு பெரிய ஆயுதம். இந்த எதுக்கு? இவங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்கிறது. நான் இதை வச்சு யாரையும் அடிங்க, அவங்கள துன்புறுத்தி காசு வாங்குங்க, அவங்கள துன்புறுத்தி பண்ணுங்க, அதை நான் சொல்லலை, நம்ம அண்ணனும் சொல்லலை. இதை வைத்து இந்த சட்டத்தை பயன்படுத்தி காப்பாற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்றோம். அப்போ இந்த சட்டம் இருக்குது, இந்த ஆயுதம் இருக்குது, மொத்த உங்க பிரச்சனை உங்களுக்கு என்னவோ அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அதுக்கு ஒரு சட்ட ஆவணம் இருக்குது. இந்த ஆயுதத்தை வச்சு அதை எடுங்கன்ற. உங்களுக்கு அரசு நாட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆயுதத்தை வச்சு எடுக்கணும். உதாரணமா ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிக்கிறேன். இப்போ நான் nila sikkal ஒருத்தர் வர்றார், முந்நூறு ஏக்கருக்கு மேலே ஏற்காடுல மோசடி பத்திரம் போட்டாங்க. அந்த ஈஸி என் பத்திரத்தில் இருக்கு, இப்போ நான் எல்லாருக்கும் காட்டுறேன் கொஞ்ச நேரத்தில். இப்போ தமிழ்நாட்டில் மோசடி பத்திரத்தை மாவட்ட பதிவாளரே ரத்து பண்ணலான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சட்டம் போட்டாங்க. அப்புறம் உயர் நீதிமன்ற தீர்ப்புனால அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க கடந்த ஆறு மாசமா, ரைட்டுங்களா? நான் தீர்ப்பு போன வாரம் வாங்கியிருக்கேன், நான் சட்ட போன வாரம் வாங்கியிருக்கேன். காரணம் டூ ஜே. என்னது காரணம்? Two J. ஆனால் என்னோட அந்த உஷா அந்த அதோட இதில் அந்த கடைசி ஈசி இருக்கும், அது வந்து நல்வினை எனக்கு அனுப்பிட்டு அவர் எல்லாருக்கும் அனுப்பிடுவார். கடைசி ஈசி இருக்கும். அதாவது சட்டத்தில் அதாவது சட்டத்தில் நிறுத்திட்டாங்க. இனி மாவட்ட பதிவாளர்கள் மோசடி பத்திரங்களை விசாரித்து தீர்ப்பு போடக்கூடாது அப்படின்னு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நானும் போன வாரம் வாங்கியிருக்கேன், ரைட்டுங்களா? அது ஈஸியில் இப்போ என்ட்ரி ஆயிருக்கு. அதாவது மோசடி பத்திரம் போடக்கூடாது. நான் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டு ஜேல மோசடி பத்திரம் போட்ட புத்தகத்தை போய் ஆய்வு செய்யணும் அப்படின்னு நான் சேலம் மேற்கில் கேட்ட பிறகு, நான் அங்கே போனதுக்கு பிறகு கோப்பை எடுத்ததுக்கப்புறம் ஒரு உயில் ஆவணம் உள்ள செருக வைக்கப்பட்டிருந்தது. என்னது உயில் ஆவணம்? சொத்து மதிப்பு பல லட்சம் பல கோடி. என்னது வேல்யூ கிடையாது. உயில் ஆவணம் சொருகப்பட்டிருந்தது. பதிவுத்துறையோட ஈரல் கெட்டு போச்சு, இல்ல மாண்பு கெட்டு போச்சு. நம்மளாம் நம்பிக்கிட்டு இருக்கோம் பத்திர ஆபீஸ்ல பதிஞ்சு பத்திரமா நம்ம பத்திரம் வச்சா தலைமுறைக்கும் பத்திரமா இருக்கும்ட்டு இல்லை, நம்ம பத்திரத்தை உருவிட்டு வேற பத்திரத்தை அங்கே வைக்கிற அளவுக்கு அங்கு ஈரல் கெட்டு போச்சு. ஏன்னா அவ்வளோ அதிகாரியும் அஞ்சு வருஷத்துல லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கான். ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு காலியாக போகிறவால ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கர் போலி ஆகணும், ரெஜிஸ்டார் பதியணும், பதியணுமா வேலை வேணுமா, பதியணுமா வேலை வேணுமா அப்படின்னு யோசிக்கும் போது இவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது வேலை வேணாம், என்னது இவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது வேலை வேணாம், தைரியமாக போகிறாங்க. போயிட்டு அவங்களே இப்போ ரியல் எஸ்டேட் கன்சல்டண்ட்டாக வந்துடுறாங்க. பத்திரம் மோசடி புரிஞ்சுங்களா, அவங்களே ஆவண எழுத்துல வந்துடுறாங்க. ஆக எங்கேயுமே அப்போ அரசு ஊழியர்கள் செய்ய தயாராக இருக்காங்க. உள்ளே இருக்குதுங்க, உள்ளே இருக்குது, உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்த்து ஆய்வு செய்து ரிப்போர்ட்டை அனுப்பி ஐஜிக்கு அனுப்பி, நம்ம சரவணன் இருக்காருல்ல, அவருக்கு ஒரு பெட்டிஷனை கையில் கொடுத்து நீங்கள் அந்த ஐஜி ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கணும். ஒரு வாரம் உட்காந்ததுக்கு பிறகு ரத்துன்னு வந்துருச்சு. ஆனால் அடிப்படை காரணம் அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் சொல்லுவோம்ல, ஒரு பிரச்சனையோட நாட்டு எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது. அது அந்த டூ ஜே இல்லைன்னா ஓ நாங்கள் போய் இது சொருகப்பட்டது அப்படின்னு ஆதாரத்தை எடுக்க முடியல, எடுக்க முடியாது. அதை நாங்கள் எடுத்துட்டோம், ஜெயிச்சிட்டோம். அப்போது அது போல இப்போ அதுக்கப்புறம் தெளிவாக மோசடின்னு தெரியுது. நீ செவன்டி செவன் ஏவை நிறுத்தி வச்சிருக்கிற, ஆனால் இதை ஈஸியில் ஏற்றணும், மீண்டும் உங்களுடைய பழைய அறுபத்தெட்டு ரெண்டின் படி நீங்கள் வேலை செய்யுங்க, பழைய சட்டத்தின்படி நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நான் பெட்டிஷன் கொடுத்தேன். என் பெட்டிஷன் வேலை செஞ்சிருச்சு. அறுபத்தெட்டு ரெண்டில் வந்து அவங்களோட ஈஸியில் இது மோசடி செருகப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்காங்க. பெரிய வழக்கு, நீதிமன்றம் போல பெரிய வழக்கு, ஸ்டாம்ப் டியூட்டி கோர்ட் ஃபீஸ் கட்டல, பெரிய வேலை, ரைட்டுங்களா? இப்போ எஃப்ஐஆர் போட போகிறாங்க. ஆனால் அடிப்படை ஆதாரம் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டு ஜேவை முறையாக பயன்படுத்தி நேரடியாக போய் ஆய்வு செய்ததுனால நடந்தது. அந்த காரணம் அது குடும்பம்.